ப்ரோ இதான் ப்ரோ படம், இது பேர் தான் படம். தயவு செஞ்சு இது வந்து பாருங்க எல்லாரும், சூப்பராக இருக்குது bro. Thank you Rocky theatre, I love you so much.
First half வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்லோவாக தான் ப்ரோ போச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் செம்ம பீக்கு. நீங்கள் இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வராதிங்க, சூப்பராக இருக்கு. ஆனால் படம் என்ன சொல்லுங்க, அர்ஜுன் ஆக்டிங் தான் பயங்கரமாக இருந்துச்சு.
அர்ஜுன் இது அர்ஜுன் ஆக்டிங் எப்படி இருந்தது?
அஜித் வந்துட்டு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே படத்தில் வருவார்.
செகண்ட் ஹாஃப் வராரா?
ஆனால் அர்ஜுன் ஆக்டிங் பீக்கில் இருக்குது, செம்மையாக இருந்துச்சு அர்ஜுன் ஆக்டிங். ஆக்சுவலி அஜித்துக்காக வந்தோம், ஆனால் அர்ஜுனுக்கு அர்ஜுன் ஆக்டிங்க்கு அடிமை ஆகிட்டோம் நாங்கள்.
இது ஸ்டண்ட்லாம் எப்படி இருந்தது?
செம்மையாக இருந்துச்சு. ஸ்டண்ட் ஓகே தான், எல்லாமே ஓரளவுக்கு ஓகே தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அர்ஜுன் ஆக்டிங் பீக்கு சூப்பராக இருந்துச்சு. Thank you.
Bro இதான் ப்ரோ படம், இது பேர் தான் படம். தயவு செஞ்சு இது வந்து பாருங்க எல்லாரும், சூப்பராக இருக்குது ப்ரோ.
எப்படி இருந்தது ஆக்டிங் அர்ஜுன்?
லாஸ்ட்ல த்ரிஷா செத்துருவாங்க தான் பார்த்தாங்க, ஆனால் உயிரோட வந்துடுறாங்க, ட்விஸ்ட் அடிச்சு.
இது ஃபர்ஸ்ட் ஹாஃப் லாக் அடிக்குதுன்றாங்க.
ப்ரோ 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 வந்து பாருங்க ப்ரோ. நீங்களே இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், வந்து பாருங்க படம் பயங்கரமாக இருக்கு. நடுவில் மூ அந்த இந்த பாட்டு என்ன பாட்டுறா மச்சான், அது போட்டாங்க மூணு வாட்டி. ஆ அது மூணு வாட்டி போட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்டர்வெல்ல ஒரு பாட்டு போட்டாங்க, வத்தி குச்சி தீனா படா பாட்டெல்லாம் போட்டாங்க. நல்லா இருப்பாங்க தல ஆப்ரேட்டர்லாம். அவ்வளோதான். Thank you Rocky theatre, I love you so much.
Rocky தேட்டரில் மூணு வாட்டி தலை சாங் போட்டாங்க. பி ஹாப்பி, எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்கு. நைஸ் மூவி, நல்லா இருக்கு.
எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம்?
First half okay, but second half சூப்பராக போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அதே மாதிரி இருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
ட்விஸ்ட் எப்படி இருந்தது படத்துலலாம்?
ஆ நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பர்.
எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம். தல வந்து டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருக்காரு. எந்த படம் முன்ன படம் மாதிரி ஆக்ஷன் இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. எல்லாரும் பிளைண்டாக வந்து பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருந்தது.
இல்லை இல்லை எல்லாமே நல்லா தான் இருந்தது எனக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் ஃபாஸ்ட்டாக போகிறதே தெரியல. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் என்ன சீனுட்டு என்னமேட்டு வரும். நல்லா தான் இருந்துச்சு மேபி.
த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது? த்ரில்லிங் ட்விஸ்ட்டு
ஆ ஆ அதெல்லாம் நல்லா தான் இருந்தது. நீங்கள் ஒரு வாட்டி போய் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நல்லா இருக்குங்க படம். மகிழ் திருமேனி ஜேர்னல்லே இருக்குது படம். படம் சூப்பராக இருக்குது.
காமெடி சப்ஜெக்ட் தான் ஃபுல்லாக.
காம் எப்படி சொல்கிறது, ஒரு மனைவி மேலே ஹஸ்பண்டு நல்லா பாசம் வச்சுக்கிட்டு அட்வை டைவர்ஸ் கேட்க ஆக்சுவலி கேட்குறாங்க. அப்பயும் ஹஸ்பண்டு நல்லா பாசம் வச்சுக்கிறாங்க. நல்லா இருக்கு படம், பார்க்கலாம்.
படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. தலை செம ஆக்டிங், த்ரிஷா செம ஆக்டிங்.
இது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருக்குன்னாங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சொன்னவங்க தப்பா சொல்லியிருக்காங்க. சூப்பரா இருக்கு படம், சூப்பரா இருந்தது. அஜித் நடிப்பு நல்லா இருந்தது. த்ரிஷா நல்லா நடிச்சிருக்காங்க. அஜித் வந்து ரொம்ப சின்ன வயசு மாதிரி காமிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. சூப்பரா இருக்கு. ஃபைன்.
இது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருக்குன்றாங்க.
இல்ல அவங்களுக்கு ஸ்லோவா இருக்கு போல. எனக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் தெரியல. நல்லா இருக்கு.
செகண்ட் ஹாஃப்ல
ஆமாம், த்ரில்லிங்காக இருக்குது, ட்விஸ்ட்டாக இருக்குது, எதிர்பார்ப்புலாம் அதிகமாக இருக்குது. வேறு மாதிரி எதாவது காட்டுறாங்க, நல்லா இருக்கு. ஃபைட்லாம் சூப்பர், செம்ம. அஜித்னாலுமே சூப்பர் தான். அர்ஜுன் ஆக்டிங் நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருந்தனால எதை பார்க்குறதுன்றது தெரியாத மாதிரி இருந்தது ஃபைட்லாம். ஆமாம், அர்ஜுன் தான் வராரு. இல்லை, அஜித் தான் வராரு. மியூசிக்லாம் நல்லா இருந்தது, எல்லாமே சூப்பர். படம் சூப்பர். ஒன்றுனா கொஞ்சம் சொல்ல தெரியல, நல்லா இருந்துச்சு, சூப்பர். ஐயா ஒய்ஃபை தேடி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறாரு, நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு. ஓகே, பாய்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. ஆனால் கல்ச்சர் மாறிட்டே வருது. ஒய்ஃப் தப்பு பண்ணாலும் கரெக்டுன்னு சொல்கிறாங்க. அதுதான் கிளைமேக்ஸ்.
படம் பார்த்தீங்கன்னா லவ்க்காக எடுத்த சப்ஜெக்ட் தான். Extreme love love.
வேற மாதிரி தலைவா, வேற மாதிரி படம். நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு.
ஆக்ஷன்லாம் செம்மையா இருந்தது, எல்லாம் ரியலா பண்ணியிருந்தாரு. சூப்பரா இருந்துச்சுண்ணா படம்.
ஆனால் படம் தலை படம் அருமையாக இருக்குது.
வேற லெவல் சார்.